الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ச்சியாக நாம் இரண்டாவது இரண்டாவது தலைப்பு நம்முடைய குழந்தைகள் குழந்தைகளை தவறான வழியிலிருந்து எப்படி நாம் பாதுகாப்பது என்ற தலைப்பில் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இதில் அல்ஹம்துலில்லாஹ் நேற்று நாம் பொதுவாக சிறு குழந்தைகளுடைய மத்தியில் சிறு குழந்தைகளிடம் சில தவறுகள் அல்லது சில கெட்ட பழக்கங்கள் வந்து விடுகின்றன. அதை நாம் நான்கு விஷயங்களை நாம் பார்த்தோம். ஒன்று, அவர்கள் அசுத்தமான ஒரு நிலை, அதில் அலட்சியப்படுத்துகின்றார்கள். சிறுநீர் கழிப்பதற்காக செல்லும் பொழுது சுத்தப்படுத்துவதோ அல்லது மற்ற விஷயத்தில் அவர்கள் கொஞ்சம் அலட்சியமான ஒரு நிலை ஏற்படுகின்றது. இரண்டாவது, பொய் சொல்லக்கூடிய பழக்கம் அவரிடம் வருகின்றது. மூன்றாவது நாம் பார்த்தோம், திருடக்கூடிய அந்த பழக்கமும் அவரிடம் வருகின்றது. நான்காவது, வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கிடையே அல்லது வெளியே இருக்கக்கூடியவர்களிடம் சண்டையிடக்கூடிய, அவர்களிடம் பகைமை ஏற்படக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய அவர்கள் அந்த நிலை ஏற்பட தள்ளப்படுகின்றார்கள். அதற்குரிய தீர்வை நாம் ஹதீஸ் மூலமாக நாம் பார்த்தோம். இன்று இன்ஷா அல்லாஹ் ஒரு நான்கு தவறுகளை நாம் பார்க்கலாம். ஐந்தாவது விஷயம் பார்க்கும் பொழுது நம்முடைய சிறு குழந்தைகளுக்கு மத்தியில வரக்கூடிய கெட்ட பழக்கங்கள் ஒன்று, திட்டுவது, ஏசுவது, கெட்ட வார்த்தை பயன்படுத்துவது. கெட்ட வார்த்தை பயன்படுத்துவது என்று சொல்லும் பொழுது அதிகமாக நமக்கு தெரியும் குழந்தைகள் என்னென்ன வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகின்றார்கள் என்று. குழந்தைகளை விட சிறுவர்கள், சிறுமிகள், ஸ்கூலுக்கு போகக்கூடியவங்க அல்லது தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளிடம் இருக்கும் பொழுது என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார்கள் என்று நமக்கு அனைவருக்கும் நமக்கு தெரியும். அது சில நேரத்தில் அது சாதாரண ஒரு வார்த்தைகளாக இருக்கலாம், அல்லது சில நேரத்தில் அது பெரிய பெரிய ஒரு வார்த்தைகளாகவும் இருக்கலாம். இப்படிப்பட்ட விஷயத்தில் இவர்கள் பொதுவாக வெளியே சென்று கற்றுக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதை தவிர வீட்டிலும் என்ன செய்கின்றார்கள், அவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள். கணவன் மனைவிக்கிடையே, தாய் தந்தைக்கிடையே கொஞ்சம் ஏதாவது ஒரு அசம்பாவித ஒரு மனச்சங்கடம் ஏற்படும் பொழுது அவர்களுக்கிடையே சில பேச்சுவார்த்தை கொஞ்சம் காரச்சாரமாக சொல்லும் பொழுது என்ன ஆகுது, த தாய் தந்தை அவர் தன்னுடைய மனைவிக்கு கொஞ்சம் கடுமையான வார்த்தையை திட்டுகின்றார் அல்லது ஏசுகின்றார். இதை பார்த்து என்ன செய்கின்றான் குழந்தை, அதை கற்றுக்கொள்கின்றான். ஆஹா, இப்படிதான் நம்ம பதில் சொல்ல வேண்டும். அல்லது வீட்டில் மாமியார் மருமகளுடைய போர்க்களம், அதை பார்த்து கொண்டு எப்படி இதற்கு பதிலளிக்கின்றார்கள், மாமியார் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு மருமகள் தாய் தன்னுடைய தாய் எப்படி அதற்கு பதில் அளிக்கின்றார், என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார் என்ற விஷயங்களை பார்க்கின்றார்கள். இதையெல்லாம் பார்த்து என்ன செய்கின்றார், கற்றுக்கொள்கின்றார்கள். இப்போ முதல் விஷயம் கணித்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய நாவை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவு கோபமாக இருக்கட்டும், எவ்வளவு நாம நம்முடைய சுயநலவை இழக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படட்டும், நாம கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவதிலிருந்து நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதே தாக்கம் நம்முடைய குழந்தைகளில் வரும். இதற்கு எடுத்துக்காட்டாக இதற்கு நான் நம்முடைய ரியாது சாலினுடைய பாடத்திலும் தெரியப்படுத்தியிருப்பேன். வீட்டில் ஏற்படக்கூடிய வீட்டில் அதிகமான தந்தை அல்லது தாய் சபிக்கக்கூடியவளாக இருந்தால் அல்லது சபிக்கக்கூடியவராக இருந்தால் அந்த பழக்கம் குழந்தைக்கு வருகின்றது. அதை பற்றி நான் தெரியப்படுத்தினேன். என்னுடைய ஆசிரியர் ஷேக் ஹுசைன் ஜாபிரி, ஜாமியா இஸ்லாமியுடைய ஆசிரியர், ஒரு ஒரு சிறுவனை சந்தித்தார் மஸ்ஜித் நபவியில். சந்தித்து அழைக்கும் பொழுது பொதுவாக சவுதியில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் சிறு குழந்தைகளை பார்த்தால் அழைத்து அவர்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுங்கள் என்று சொல்வார்கள், அதை சீர்படுத்துவதற்காக. ஏன்னா அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம், தொழுகையில நம்ம அப்பப்போ ஓதுகின்றோம். அப்போ அந்த குழந்தை, அந்த சிறுவன் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் பொழுது சிராத்தல் லதீன அல் அன்த அலைஹிம் என்று ஓதுகின்றார். சிராத்தல் லதீன அல் அன்த அலைஹிம் என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், எனக்கு அந்த பாதையை எனக்கு ஏற்படுத்துவாயாக, அதில் நீ என்னை இருக்கச் செய்வாயாக, எந்த பாதையில் உன்னுடைய லானத்து இறங்கியதோ, உன் எந்த பாதையில் உன்னுடைய சாபம் இறங்கியதோ நிலவியதோ. ஆனால் வசனம் என்ன இருக்கு? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், எந்த பாதையில் நீ உன்னுடைய நிஅமத்தை பொழிந்தாயோ அந்த பாதையில் என்னை நீ நேராக வைப்பாயாக, அதில் நிலையாக வைப்பாயாக என்று நாம் கேட்கிறோம். அந்த குழந்தைக்கு அந்த ஆசிரியர் கற்றுத்தரார். ஆனால் திரும்பவும் என்ன செய்கிறான்? முதல்ல இருந்து படிக்கும் பொழுது திரும்ப அதே தவறு தான் செய்கின்றார். இப்படி ஒண்ணுக்கு மூன்று வாட்டி கற்றுத்தந்த பிறகும் அந்த குழந்தை முதலிருந்து ஓதும் பொழுது அல் அந்த அலையும் தான் ஓதுகின்றார். இதை யோசித்தவுடன் அந்த ஆசிரியர் அவருடைய ஆசி அவருடைய தந்தையை அழைத்து கேட்டார், வீட்டில் அதிகமாக சபிப்பீங்களா, அதிகமாக லானத்தெல்லாம் செய்வீங்களா என்று கேட்டார்கள். ஆமா ஷேக், கொஞ்சம் உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டேன் அல்லது கோபமாயிட்டேன்னா நான் எல்லாரும் மீது வந்து சபிப்பேன், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, என்னுடைய ஏன் என்னுடைய தொழில் மீது சில நேரத்தை சபிக்கக்கூடிய நிலை ஏற்படும். இப்போ அந்த ஆசிரியர் கூறினார், அந்த ஷேக் சுப்ஹானல்லாஹ், உங்களுடைய இந்த சாபம், இந்த பயன்படுத்தக்கூடிய நாவை கட்டுப்படுத்தாதனால இதனுடைய தாக்கம் பாருங்க, உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில வந்துருச்சு. அவன் ஒவ்வொரு தொழுகையில் என்ன கேட்கிறான்? எந்த பாதை உன்னுடைய சாபம் நிலவியதோ அந்த பாதை நீ என்னை வைப்பாயாக என்று கேட்கின்றான். யோசிச்சு பாருங்க என்று அவர்கள் நினைவுபடுத்தினார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகர், குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுகின்றார்கள் என்றால் அது வெளியே ஒரு சுற்றுச்சூழல் இருக்கும் பொழுது நம்முடைய வீட்டிலும் சில நேரத்தில் நாம் கடுமையாக மனைவியிடம் பேசுவதும் சரி, அல்லது மற்றவர்களிடம் பேசும் பொழுது அதை குழந்தைகள் கேட்கின்றார்கள், அதை கற்றுக்கொள்கின்றார்கள். அதனால்தான் இந்த விஷயத்தை நாம் நினைவுபடுத்த வேண்டும். நம்மை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன ஆனாலும் திட்டுவது அல்லது கெட்ட வார்த்தைகளை பேசுவது என்பதை நாம கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் இதுதான் இருக்கு. இன்று நாம் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு கோபம், நான் எனக்கு கோபம் வரும் பொழுது நான் இப்படி சொல்வேன் என்ற நிலை இருக்கும் பொழுது அந்த பையனுக்கும் கோபம் வரும் தான். என்னுடைய சகோதரியும் சகோதரிடம் அவன் சண்டையிடும் பொழுதோ அல்லது வெளியே போயிட்டு சண்டையிடும் பொழுது அவனுக்கும் கோபம் வரும். அந்த நேரத்தில் அவன் திட்டுவான், நம்மை விட பல வார்த்தைகள் அவன் திட்டக்கூடிய நிலை ஏற்படும். ஆக நம் நம் முதலில் நம்மை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். புகாரில் வரக்கூடிய நாற்பத்தி எட்டாவது ஹதீஸில் மற்றும் முஸ்லீமில் வரக்கூடிய அறுபத்தி நான்காவது ஹதீஸில் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூகுன். ஒரு முஸ்லிமை திட்டுவது என்பது பாவமான செயல், ஒரு ஃபிஸ்கான செயல், ஒரு ஃபாசிக்கான ஒரு செயல் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வகிதாலுஹு குஃப்ருன், அவருடன் சண்டையிடுவது என்பது குஃப்ரை வரை கொண்டு செல்லும், அவரிடம் போரிடுவது என்பது மனிதனை குஃப்ரு செய்யக்கூடிய நிலையை தள்ளிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக இந்த விஷயத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம நினைவுபடுத்த வேண்டும். அங்கு நாம கடுமையான நிலையில் நாம அவங்களுக்கு புரிய வைக்கும் பொழுது நம்முடைய வார்த்தையில கொஞ்சம் கடுமையாக இருந்து அவர்களை புரிய வைக்க வேண்டும். வெறும் அடித்தோம் அல்லது ரெண்டு அடி அடிச்சிட்டோம்னா முடிஞ்சிருமா என்றால் கிடையாது. அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் நாம கற்றுத்தர வேண்டும். இது என்னுடைய வீட்டில் இப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, இந்த வீட்டில் இதெல்லாம் பேசக்கூடாது, எனக்கும் கோபம் ஏற்படுகின்றது, நான் எப்பயாவது பேசுகின்றேனா என்று நாம் சொல்லக்கூடிய அளவு இருக்கணும். எப்பொழுது நாம் பேசாமல் இருந்தேன்னா நாம சொல்லுவோம், இல்லைன்னா என்ன ஆகும், நான் எனக்கு கோபம் வருது நான் பேசியிருக்கிறேன் என்ன செய்வான், என்னைக்காவது ஒரு நாள் நாம் பேசியிருப்போம், ஆமா தான் நீங்க அன்னைக்கு பேசுனீங்களே அம்மாவுக்கு அவ்வளவு திட்டு திட்டுனீங்களே என்று நமக்கு என்ன செய்வான், போட்டு கொடுத்துருவோம். ஆக முதலில் நம்மை நாம் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல ஆறாவது தவறுகள் நம்முடைய குழந்தைகளுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சில கெட்ட பழக்கங்கள் பார்க்கும் பொழுது, பெரியவர்களை அவமதித்து பேசக்கூடியவர்கள் அல்லது பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது கிடையாது. வீட்டுக்கு விருந்தாளி வருகின்றார்களோ அல்ல அண்டை வீட்டு பக்கத்துல ஒரு பெரியவர்கள் இருக்கும் பொழுது அவரிடம் கண்ணியமாக நடந்து கொள்வது கிடையாது. அவரிடம் பேசுவதும் பொழுது திட்டுவதோ அல்லது அவரை கேலி செய்வதோ அல்லது விமர்சனம் செய்வதோ அவரை கண்ணியப்படுத்தாத நிலை இது ஏற்படுகின்றது. விருந்தாளி வருகின்றார், வந்து வீட்டுக்கு வந்து சலாம் சொல்லுங்க என்று சொல்லும் பொழுது அவன் ஏதாவது ஒரு வார்த்தையை திட்டுறான் அல்லது நீங்க ஏன் வந்தீங்க என்று சில விஷயங்களை அவங்களுக்கு தெரியப்படுத்துகின்றன. அந்த நேரத்தில் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு அங்கு என்ன செய்யணும், தெரியப்படுத்த வேண்டும்.
இந்த விஷயம் இது சரியானது கிடையாது என்று அவங்கள நாம கண்டிக்க வேண்டும். அங்கு நாம மென்மையான முறையில் நாம கண்டித்தோம் என்றால் என்னாகும்? நாளை நம்மையே திட்ட ஆரம்பிப்பான். நாளை நம்மையே என்ன செய்வான்? க கண்ணிய குறைவாக பேச ஆரம்பிப்பான். அப்ப அந்த நேரத்தில் நம்முடைய வார்த்தைகளை கடுமை இருக்கணும். ஆனால் அவர்களுக்கு நாம் எஜுகேட் செய்யணும், அவர்களுக்கு நாம் கற்றுத்தரணும். இந்த வா இந்த விஷயங்கள் இப்படி செய்யக்கூடாது. பெரியோர்களை கண்ணியப்படுத்துவதுதான் ஒரு முஸ்லீம். நீ முஸ்லீமா இல்லையா? நீ முஸ்லீம் என்றால் கண்ணியப்படுத்துவது உன்னுடைய ஒரு தன்மையாக, ஒரு ஒழுக்கமாக, ஒரு பண்பாக இருக்க வேண்டும் என்று நாம் அவர்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு, அந்த சிறுவர்களுக்கு நாம கற்றுத்தர வேண்டும். அந்த விஷயத்தில் கடினமாக இருப்பதில் எந்த ஒரு இதுவும் தவறு கிடையாது. கடினம் என்பது வார்த்தைகளை நாம அவர்களுக்கு புரியும் அளவுக்கு நாம செய்ய வேண்டும். எடுத்துக்காட்டாக அவன் தவறு செய்கின்றன, அவன் அவனை இங்கு வரவழைக்கணும், இங்க வா என்று வர வரவழைத்து, இப்போ நான் தான் அத்தாரிட்டி, ஒரு தந்தை என்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவன் தான் அத்தாரிட்டியாக இருக்கின்றான், அவன் நிர்வகிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், நான் அழைத்த நீ வரணும் என்ற அந்த நிலை அவன் புரியணும். வந்த பிறகு அவனுக்கு நாம இந்த விஷயத்தை நாம கண்டிக்க வேண்டும். பெரியோர்களை கண்ணிய குறைவாக பேசுவதோ அல்லது அவர்கள் கேட்கும் பொழுது அவர்களிடம் சில கடுமையாக பேசுவது என்பது கூடாது என்று நாம் தெரியப்படுத்துவோம். நாம் என்ன செய்யறோம்? சின்ன குழந்தை தானே, தாத்தா வர்றாங்க, பாட்டி வராங்க, விருந்தாளியார வர்றாங்க, வா என்று அழைக்கும் பொழுது வராமலோ அல்லது ஏதோ ஒரு அவங்க எட்டி உதைக்கிறதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயம் செய்யும் பொழுது நாம் பார்த்துட்டு சைலண்டாக இருக்கும். அல்லது தாய் குழந்தைக்கு ஊட்டும் பொழுது எட்டி உதைக்கக்கூடிய நிலை பார்க்கிறோம். தந்தை என்ன செய்யறோம்? பார்த்து விட்டு சைலண்டாக இருக்கிறோம். ஏன்? சின்ன குழந்தை தானே. இந்த சின்ன குழந்தை என்பது பேசுறான், எல்லாம் தெரியும் அவனுக்கு, ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போறது அந்த விஷயம் தெரியுது. இந்த நேரத்தில் நாம் அவனை கண்டிக்க வேண்டும். இது நல்ல பழக்கம் கிடையாது என்று அவனை கண்டிக்க வேண்டும். இந்த வீட்டில் இப்படி மாதிரி நடக்கக்கூடாது என்று நாம் தெரியப்படுத்த வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ், திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸில், லைஸ மின்னா மல்லம் யுர்ஹம் ஸகீரனா வல வயுவக்கிர் கபீரனா, சிறுவர்களை இரக்கம் காட்டாதவரும் பெரியோர்களை கண்ணியப்படுத்தாவர் கண்ணியப்படுத்தாதவர் நம்மை சார்ந்தவர் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அப்போ நம்மை சார்ந்தவர் கிடையாது என்றால் என்ன? முஸ்லிமா இல்லையே என்று அந்த குழந்தைக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டும். அப்போ முஸ்லிமாக இருந்தால் சிறுவர்களை கண்ணிய கருணையான ஒரு உள்ளத்தில் அவரை அவர்களை மென்மையாக அவர்களை உடன் நடந்து கொள்வதும் பெரியோர்களை கண்ணியப்படுத்துவதுதான் இது அழகு என்று அந்த குழந்தைக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். இந்த மாதிரி சிஸ்டம் நம்முடைய வீட்டில் நம்ம ஏற்படுத்தணும். நம்முடைய சிஸ்டம், நம்முடைய வீட்டுடைய சிஸ்டம் இப்படிதான் என்று அவங்களுக்கு புரிய வைத்தாதான் நாளை அவர்கள் பெரியான பிறகு, அவர்கள் பருவ வயது அடைந்த பிறகு இந்த பழக்கம் அவர்களிடம் இருக்கும். இந்த வீட்டில் இப்படிதான் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நிலை ஏற்படும். ஏழாவது தவறுகள் அவர்கள் செய்யக்கூடிய அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுவது, மாற்று கலாச்சாரத்தை பின்பற்றுவது, இது அதிகமாக ஏற்படுவது. மாற்று கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. எப்படி? ஸ்கூலு அல்லது அண்டை வீட்டினர் அல்லது நம்ம வாழக்கூடிய இங்கு பல மதங்கள் சார்ந்த சகோதர சகோதரி வாழுகின்றார்கள். அப்போ அப்படிப்பட்ட பல கலாச்சாரங்கள், பண்டிகைகள், இது அனைத்து விஷயங்கள் பார்க்கிறாங்க. ஸ்கூல்ல பர்த்டே கொண்டாடப்படுகின்றது. இப்படி என்ற அனைத்து விஷயம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கும் என்ன அது ஆசை வருகின்றது, அவர்களுக்கும் இதில் ஈடுபாடு கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் வருகின்றது. பட்டாசு உடைக்கும் பொழுது நாம கூட பட்டாசு உடைக்கணும் என்ற ஒரு ஆர்வம் அவனுக்கு ஏற்படுகின்றது. ஏன்னா சுற்றுச்சூழல் அப்படிதான். அவன் அந்த சுற்றுச்சூழல் இருக்கும் பொழுது அந்த சுற்றுச்சூழலை எடுத்துக்கொள்வதில் அவனுக்கு அந்த ஆர்வம் அவன் ஏற்படுத்துகின் கொள்கின்றான். இப்போ இந்த விஷயத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம சிறு வயதிலே நாம் நினைவுபடுத்த வேண்டும், இந்த மாற்று கலாச்சாரத்தை நாம் பின்பற்றுவது என்பது தவறானது என்று. என்ன செய்யறான் வந்து பர்த்டே, என்னுடைய ஃப்ரெண்டு பர்த்டே கொண்டாடுறேன், எனக்கும் பர்த்டே கொண்டாடுறேன், அவங்க வீட்டில் பர்த்டே கொண்டாடி கேக் வெட்டி ஃபேஸ்புக்கில் போட்டு இதில் வந்து ஸ்டேட்டஸ்லாம் வச்சு செய்கிறாங்க, அதனால எனக்கும் அது மாதிரி நீங்கள் செய்யுங்கன்ற அவனுக்கு விருப்பம். ஏன்னா அவனுக்கு தெரியாது, அந்த குழந்தைக்கு தெரியாது இதெல்லாம் என்னன்னு. அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம தெரியப்படுத்தணும், நாம் முஸ்லீமாக இருக்கின்றோம், இந்த விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாது. ஒரு முஸ்லீம் செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அவர் தவறு செய்கின்றார் என்று அந்த குழந்தைக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். முதலில் அப்படிப்பட்ட ஸ்கூல்ல போடுறதை நம்ம தவிர்த்துக்கணும். இல்லாத பட்சத்துல அது மாதிரி இல்லாத வாய்ப்புகள் இல்லை என்று வரும் பொழுது நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த விஷயத்தை நினைவுபடுத்த வேண்டும். நாம் முஸ்லீமாக இருக்கின்றோம், நாம் முஸ்லீம் என்று இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாது என்று நாம தெரியப்படுத்த வேண்டும். இது எப்பொழுது பிரதிபலன் இருக்கும்? நம்முடைய வீட்டுல எனக்கு ஐம்பதாவது வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, நாற்பது வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, பத்து வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லிட்டு அந்த வெட்டிங் செரிமனி கொண்டாடுவதோ, மனைவிக்கு வந்து ரிங்கு போடுவது அல்லது ஏதாவது ஒரு அன்பளிப்பு கொடுத்து அந்த நாளை நினைவுபடுத்தி கொண்டு செல்லும் பொழுது அந்த நேரத்தில் நம்முடைய அந்த குழந்தை கண்டிப்பாக பர்த்டே கேட்கும் தான். நாம கொண்டு அப்போ என்ன செய்வான், நீங்க கொண்டாடுறீங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் கேட்டா மட்டும்தான் பிரச்சனையா, நான் கேட்டா மட்டும்தான் மார்க்கம் அனுமதிக்கலை என்று சொல்கின்றீர்களா, அப்போ நீங்க என்ன செய்றீங்க என்று கேட்பான். இப்போ அந்த நேரத்தில் நாம இந்த கலாச்சாரத்தை, மாற்று கலாச்சாரத்தை நாம பின்பற்றுவதில் முற்றிலுமாக நம்முடைய வீட்டை நாம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம மாற்று கலாச்சாரத்திலிருந்து பாதுகாக்கப்படும், பா பாதுகாப்போம். இல்லை என்றால் ஒரு கட்டத்திற்கு பிறகு சின்ன விஷயம்தானே என்று, ஒரு பர்த்டே தானே, ஒரு மெழுகு தானே, ஒரு கேக்கு தானே என்று போகும் பொழுது நாளை அவன் குடிபோதைக்கும் தள்ளப்படுவான். நாளை மது அல்லது ட்ரக்ஸு இப்படி என்ற எத்தனைய விஷயங்கள் பார்க்கிறோம் இதுல, அல்லது பெண்களுடைய சகா தவற தவறான தொடர்புகளும் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முஸ்லீமாக இருந்து வாலிபர்களுடைய நிலை என்ன, ட்ரக்ஸ்ல வந்து ஈடுபடுறாங்க.
ட்ரக்ஸில் கண்டிப்பாக ஈடுபடுறாங்க. சுப்ஹானல்லாஹ், நான் அந்த ஏரியா சொல்ல விரும்பலை. பிரபலியமாக மக்கள் முஸ்லீம் சகோதரர்கள் வாழக்கூடிய, முஸ்லீம் குடும்பங்கள் வாழக்கூடிய அப்படிப்பட்ட ஏரியாவில் போலீஸ்காரனே சொல்கிறான், பாய் உங்களுடைய ஏரியாவில இருந்து போய் அதிகமான வாலிபர்கள் தான் ட்ரக்ஸில் அடிக்ட் ஆயிருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கும். எப் ஏன் வந்தது? இந்த சின்ன விஷயத்தினால நாம சிறு வயதிலே விட்டதுனால அது அவர்களுக்குடைய நிலை வந்து அங்கு வரையும் கொண்டு சென்று விட்டது. இப்போ சிறு குழந்தையில அவங்களுக்கு நம்ம தே தேவை இருக்கும் அங்கு கொடுத்து விட்டோம் என்றால் அதற்கு பிறகு அவர்களுக்கு எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அது அதை நிராகரிப்பார்கள். நேரத்துடன் நாம் கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் வேறு ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்றால் அதற்கு பிறகு நாம் கொடுத்தோம் என்றால் அதை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆக இந்த விஷயத்தை நாம மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். லைஸ மின்னா மன் தஷப்பஹ பிகைரினா, நம்மை சார்ந்தவர் கிடையாது யார் மற்ற கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் எந்த கலாச்சாரத்தை எந்த சமூகத்தை பின்பற்றுகின்றாரோ அவர் அவரை சார்ந்தவர் தான். இன்னொரு ஹதீஸில் வருகின்றது அல் மர்உ மஅ மன் அஹப்ப, மறுமை நாளில் மனிதன் யார் இந்த உலகத்தில் யாரை அவன் அதிகமாக நேசித்தானோ அவனுடன் தான் எழுப்பப்படுவான். அப்போ நாம் பார்க்கிறோம் சுப்ஹானல்லாஹ், இந்த ஹேர் ஸ்டைலு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளு, காதை குத்திக்கிறது, மூக்கை குத்திக்கிறது, இப்படி என்ற என்ன எங்கெங்கெல்லாம் குத்திக்கிறாங்க பாருங்க, இதை மாதிரி இருக்கு. தலையுடைய ஹேர் ஸ்டைல் பார்க்கும் பொழுது ஓனாவுடைய ஹேர் ஸ்டைலும் ஸ்கார்பியனுடைய ஹேர் ஸ்டைலும் அல்லது அந்த மஷ்ரூம் கட்டிங்கும் இது அது என்னென்ன கட்டிங் பலா பத்தர் எல்லாம் வந்துருச்சு. இப்படிப்பட்ட விஷயத்துல அதை க வெட் பண்ணி அதை அதை வந்து கட்டிங் செஞ்சுட்டு வரும் பொழுது நாம கூட என்ன செய்யறோம், பார்த்துட்டு சைலண்டாக இருந்துடுறோம், அனுப்புறது கிடையாது, போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம் ஒன்று, முடியை நீங்கள் முழுமையாக கத்தரிங்க, இல்லைன்னா முழுமையாக விடுங்க என்று பாதி நாம கத்தரித்து விட்டு இன்னொரு பாதியை விட்டு விடுவது என்பது இது உண்மையா, இது மாற்ற கலாச்சாரம், இது நம்முடைய கலாச்சாரம் கிடையாது. பெரிய வயதானாலும் நம்முடைய குழந்தைகள் அவர் பருவ வயது அடைந்து விட்டாலும் இந்த விஷயத்தை அவன் செய்யறாங்கன்னா நம்ம கண்டிக்கணும். என்ன செய்யறது, அவன் வேணா ப வேலை செய்யற போறான், காலேஜுக்கு போறான் என்று நாம் இருக்கும் பொழுது, இன்னைக்கு நாம் அலட்சியமாக இருக்கும் பொழுது நாளை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஒரு கட்டம் வரும், அது அவனுக்கு தன்னுடைய தகப்பனை கொள்வதற்கும் கொலை செய்வதற்கும் அவன் துணிய மாட்டான். அவன் அந்த என்ன செய்வான், அவன் வந்து அந்த தயக்கம் படமாட்டான். நாம் பார்த்தோம் சமீபத்துல ஒரு ஃபிலிம் வெளியானதற்காக முதல் ஷோ அவனை போய் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று காசு கொடுக்காதனால அந்த தந்தையை கொன்று விட்டான். யாரு? நம்ம சமுதாயத்துடைய வாலிபர் தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் லா தஷப்பஹு பில் யஹூதி வலா பின் நஸாரா, யூதர்களையும் பின்பற்றாதீர்கள், அதே போல நசாராக்களையும் நீங்கள் அவருடைய கலாச்சாரத்தை பின்பற்றாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். கடைசியான எட்டாவது தவறுகள் ஏற்படுவது என்பது, நம்முடைய சிறு குழந்தைகள் இந்த ஆண் பெண்ணுடைய ஆடைகளையும் அவங்களுடைய பாவனைகளை அடாப்ட் செய்யக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. ஆண் குழந்தை இருக்கும் பொழுது அவனுக்கு கவனையும் அவனுக்கு மற்ற பெண்களுடைய ஆடை அணிவித்து அழகு பார்ப்பது. பெற்றோர்கள் ஐந்து குழந்தை எல்லாமே ஆண் குழந்தை இருக்கு, பெண் குழந்தை இல்லை என்றனால கடைசிக்கு என்ன செய்யறோம், அவனுக்கு கவனை, அவனுக்கு என்ன குழ பெண்களுடைய வளையலோ கம்பலோ ஏதோ அந்த ஏற்ப கொடுத்து அதை அழகு பார்க்குறாங்க. என்ன ஆகுது, அதே இதை மாதிரி ஆகும் பொழுது அவனுடைய உள்ளத்தில் அவனுக்கு சைக்காலஜியாக அந்த விஷயம் அடாப்ட் செய்யணும். அவனுடைய வாழ்க்கையில் அப்படிதான் ஏற்படும். எப்போ அதிகமாக அவனுடைய ஒரு விஷயத்தில் அதிகமான ஈடுபாடு இருக்குமோ அதை தான் அவன் அடாப்ட் செய்யும். அதனால்தான் நம்ம பார்க்கும் பொழுது திருநங்கைகளுடைய நிலை ஏன்னா அதிக எந்த விஷயத்துல அதிகமாக அவர்கள் சாய்ந்திருக்கின்றார்களோ அவர்கள் அந்த நிலையில் இருப்பார்கள். மார்க்கத்துல சும்மா இஸ்லாமிய மார்க்கத்துல திருநங்கைகளுக்கு சுப்ஹானல்லாஹ் அவர்களுக்கும் சட்டம் இருக்கு, அவர்களுக்கும் அஹ்காம் இருக்கு, அவர்களுக்கும் அஹ்காம் இருக்கின்றது. சொத்து பிரிக்கக்கூடிய விஷயத்துல இவங்க ஆண் தரப்பில் இருந்து சொத்து பிரிக்கப்படுமா அல்லது பெண்ணுடைய விஷய சொத்து கொடுக்கப்படுமா என்ற விஷயங்கள் அனைத்துமே இருக்கு. அப்படிப்பட்ட விஷயத்தில் நாம சுப்ஹானல்லாஹ் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, அவங்களுடைய ஆணுடைய ஆடை ஆணுக்கு தான், பெண்ணுடைய ஆடை பெண்ணுக்கு தான். நாம அதை மாற்றி அழகுபடுத்தும் பொழுது அதனால் அவருடைய விஷயத்தில் அந்த சில மாற்றங்கள் ஏற்படும். இப்பொழுது நாம் பார்க்கிறோம் எல்ஜிபிடி என்று சொல்லக்கூடிய ஓரினை சேர்க்கையுடைய பார்க்கிறோம். ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இவர்களெல்லாம் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இதற்கு அங்கீகாரம் கவர்மெண்ட்டும் கொடுக்கின்றது. அதனால்தான் இந்த மொபைலில் இந்த ரெயின்போ போட்ட இந்த ஸ்கிரீன் அல்லது இந்த இது என்ன இதோடைய பவுச்சுகளை நம்ம தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா ரெயின்போ போட்ட ஸ்கிரீன் அந்த பவுச்சுடைய அடையாளம் என்ன, நீங்க அந்த எல்ஜிபிடிக்கு ஓரினை சேர்க்கைக்கு நீங்க என்ன செய்றீங்க, ஹோமோசெக்சுவலுக்கு கேவுக்கு நீங்க வந்து உடன்படுகின்றீர்கள், நீங்க வந்து உங்களுடைய சப்போர்ட் கொடுக்குறீங்க என்று அர்த்தம் அதை பயன்படுத்தக்கூடியவர்கள். ஏன்னா நீங்க போய் பாருங்க, எல்ஜிபிடியுடைய சிம்பிள் பார்க்கும் பொழுது ரெயின்போ சிம்பிள். அப்போ இப்படிப்பட்ட விஷயத்தை நாம் என்ன செய்யணும், கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளை நாம மிகவும் ஒரு விஷய இந்த விஷயத்தில் நாம் நினைவுபடுத்த வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய ஹதீஸில் லஅன அல்லாஹு முத்தஷப்பிஹின பிர்ரிஜாலி மின் நிசா, அல்லாஹு தஆலா ஆண்களை சபித்திருக்கின்றான் எந்த ஆண் பெண்ணை போல தன்னை ஆக்கிக் கொள்கின்றாலோ அல்லது அந்த ஆடையோ அந்த பாவனையோ, அதே போல பெண்கள் ஆண்களை போல அணியக்கூடிய ஆடையாக இருக்கட்டும், அவருடைய ஆண்களைப் போல அவருடைய நிலையை மாற்றக்கூடியவர்களையும் அல்லாஹ் தஆலா சபித்திருக்கின்றான். ஆக அந்த சாபத்தை நம்முடைய குழந்தைகள் வந்துவிடக் கூடாது. ஆக இந்த நான்கு விஷயங்கள் கிட்டத்தட்ட இன்று நாம எட்டு தவறுகளை நாம் பார்த்தோம். இது நம்ம சிறிது சிறிய விஷயம்தானே என்று நினைத்தோம் என்றால் இதுதான் பெரிய ஒரு பாதா பாதகத்தை அல்லது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆக இதை நாம் கவனம் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள இன்னும் சில விஷயங்கள் வாலிபர்களுடைய மத்தியில் என்ன கெட்ட பழக்கங்கள் அல்ல என்ன விஷயங்கள் ஏற்படுது, அதை எப்படி தீர்வு நாம காண்பது என்று வரக்கூடிய அமர்வில் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சரியான ஒரு தர்பியத்தை கொடுத்த நிலையிலும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சில கெட்ட பழக்கங்களும் சில தவறான ஒரு தொடர்பையும் நாம கண்காணித்து அதை சீர்படுத்தி ஒரு பக்குவமான முறையில் அவர்களை தர்பியத் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிரல்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.